Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கு. நீ விருத்த சேதனம் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன, அது அதனால எந்த பிரயோஜனம் இல்லை. பண்ணவனுக்கு அதனால் எந்த பிரயோஜனம் கிடையாது, பண்ணாதவனுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கி எத்தனை இடங்களில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது பாருங்கள். கிறிஸ்தவ சபைகள் எடுத்துங்க, கிறிஸ்தவ விசுவாசிகள் எடுத்துங்க, ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, அதை வச்சு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒருத்தன் சொல்கிறாங்க நீ இப்படி தான் உடுத்தணுன்றாங்க, இன்னொருத்தன் சொல்கிறாங்க நீ இப்படி உடுத்தலான்றாங்க, இன்னொருத்தன் சொல்கிறாங்க ஒருத்தன் சொல்கிறாங்க நீ நகை போட்டுக்கலாம், இன்னொருத்தன் நகை போடாதுன்றாங்க. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இவங்க இதுதான் கரெக்டுன்றாங்க, அவங்க அதுதான் கரெக்டுன்றாங்க. போடுன்றாங்க ஒருத்தங்க, கழட்டுன்றாங்க இன்னொருத்தங்க. நான் சொல்கிறேன், பவுல் சொன்ன பாஷையிலே சொல்கிறேன், போட்டால் என்ன கழட்டினா என்ன, ரெண்டுத்தினாலையும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்படி தான் வேதம் போதிக்குது. அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசமே உதவும். எல்லாரும் சொல்லுங்க பார்ப்போம், அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசமே உதவும். நான் கொஞ்சம் அதை மாற்றி சொல்கிறேன், வழங்குற மாதிரி உங்களுக்கு. அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசம்னா அன்பினால் வாழப்படும் விசுவாச வாழ்க்கையே உதவும். அன்பினால் நாம் செய்கிற அந்த காரியங்களாலான விசுவாச வாழ்க்கையே உதவும். அன்பினால் ஏவப்பட்டு நற்கிரியைகளை செய்து அப்படி வாழுகிறோமே கிறிஸ்தவ வாழ்க்கையில, அதுதான் உதவும். இதை கட்டினாத மாட்டினாத விட்ட இதை விட்ட. அப்ப பவுலப்போஸ்தலன் ஒரு புது மோட்டிவேஷனை போதிக்கிறார். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கைன்றார். இதை பற்றி மூன்று காரியங்களை சொல்கிறேன், நான் உங்களுக்கு துரிதமாக சொல்கிறேன் மீதி இருக்கிற நேரத்தில். இந்த புது மோட்டிவேஷன் எவ்வளோ முக்கியன்றது முதல்ல சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த புது மோட்டிவேஷன் என்ன, இந்த புது ஊக்கம் அன்பு மூலமாக உண்டாகுது, அன்பு தான் மோட்டிவேஷன்றதை காமிக்கிறேன். மூணாவது, அது எப்படி கிரியை செய்கிறது என்பதை பார்ப்போம். அதனுடைய முக்கியத்துவம் அது என்ன, இந்த புது மோட்டிவேஷன் எதிரானது. மூன்றாவது, அது எப்படி கிரியை செய்கிறது. முதல்ல அந்த முக்கியத்துவத்தை பார்ப்போம். ஏழாவது எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. கலாத்தியர் அஞ்சு ஏழு எட்டு. நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, நல்லா கவனிங்க, நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? இந்த போதனை உங்களை அழைத்தவரால் உண்டானது அல்ல. அதாவது என்ன சொல்றாரு கவனிங்க, நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போக உங்களை தடை செய்தவன் யார்? நன்றாய் ஓடினீர்களே, நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? இந்த போதனை உங்களை அழைத்தவரால் உண்டானதல்ல, ஆண்டவர்கிட்டேருந்து வரல இந்த போதனை அப்படிங்கிறார். இது என்ன பண்ணிடுச்சான் அந்த போதனை? சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம பண்ணிடுச்சான் இவங்களை.
இதில் முதல்ல கவனிக்க வேண்டிய காரியம், அவர் ஒன்றும் கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிய வேணான்னு போதிக்கலை, கீழ்ப்படிய வேணும்னு தான் போதிக்கிறார். கீழ்ப்படிய வேணும். இப்போ கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்ன்றாரு. நான் ஒன்றும் கீழ்ப்படியாமல் போயிடுங்கன்னு சொல்லலையே, உங்களுக்கு தடை செய்தவன் யார் அப்படிங்கிறாரு. அதில் என்ன கவனிக்கணும் நீங்கள்? கலாத்தியர் என்ன நினைக்கிறாங்க, அடே அப்பா, இந்த ஆளுகள் வந்து இப்போ சட்டத்திட்டத்தெல்லாம் போதிச்சிட்டாங்க, இனிமே தான் நம்ம கரெக்டாக கடைபிடிக்க போகிற எல்லா சட்டத்திட்டத்தையும், இப்போ தான் ஆண்டவர் நம்மளை நல்லா ஏற்றுக்கொள்ள போகிறாரு, நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக வாழ முடியும் இப்போ தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, யாரோ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சத்தியத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு ஒரு தடையை உண்டாக்கி விட்டார்கள், கீழ்ப்படியாமல் போகும்படி செய்து விட்டார்கள்ன்றார். எப்படி கீழ்ப்படியாமல் போகும்படி செஞ்சாங்க? அது எப்படி கீழ்ப்படியாமல் போகும்படி செய்வாங்க? இங்கே சத்தியத்துக்குன்னு சொல்கிறார் பாருங்க, சட்டத்துக்குன்னு சொல்ல, நியாயப்பிரமாணத்துக்குன்னு சொல்ல, சத்தியத்துக்குன்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார்? நியாயப்பிரமாணத்துக்குரிய காரியங்களை பற்றி தான் இங்கே சர்ச்சை நடக்குது. அவங்க நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிக்கணுன்றாங்க, விருத்த சேதனம் முதற்கொண்டு எல்லா கற்பனைகளையும் நியாயப்பிரமாணத்தையும் கடைப்பிடிக்கணுன்றாங்க. ஆனால் இங்கே சொல்லும்போது சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகன்றாரு. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமல் போகணும்னு சொல்லியிருக்கணும், அல்லது சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் போகணும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகன்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு? ஏன்னு சொன்னால் நல்லா கவனிங்க, கீழ்ப்படியும் போது அநேகர் ஒரு சட்டத்துக்கு கீழ்ப்படிவாங்க, ஆனால் வேண்டா வெறுப்போட கீழ்ப்படிவாங்க. கீழ்ப்படிவாங்க, ஆனால் அது கீழ்ப்படியத்துக்கு எந்த விருப்பமும் கிடையாது அவங்கள்ட்ட. வேண்டா வெறுப்போட கீழ்ப்படிவாங்க. இவர் என்ன சொல்ல வர்றாரு? நீ வேண்டா வெறுப்போட கீழ்ப்படிகிறதும் கீழ்ப்படியாமல் இருக்கிறதும் ஒன்று அப்படிங்கிறாரு. நீ வேண்டா வெறுப்போட கீழ்ப்படிங்கன்னா நீ கீழ்ப்படியாதது மாதிரி அது. பாருங்கள், பள்ளிக்கூடங்களில், கல்லூரியில், அங்கங்கே வீடுகளில் கூட பாருங்கள், ஒரு ரூல் வச்சுருக்கோம் நம்ம இல்லையா? பிள்ளைகள்னால் இது செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு ரூல் வச்சுருக்கோம். அந்த பிள்ளைகளுக்கு அல்லது அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்களுக்கு சில நேரத்தில் அது பிடிக்காது பாருங்கள். வேண்டாம் வெறுப்போட வெறுப்பான் அதை, அந்த ரூலை வந்து அவன் வெறுப்பான். அவன் நினைப்பான் இது என்ன ரூலு அப்படின்னு அதை பற்றி இழிவாக பேசுவான், வெறுப்பான். ஆனால் கடைப்பிடிச்சாகணுமே, இல்லைன்னா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க, அதனால் கடைப்பிடிப்பான். அந்த ரூலுக்கு பின்னால் ஒரு சத்தியம் இருக்கிறது. இவனை விடுதலையாக்கக்கூடிய சத்தியம், இவனை பாதுகாக்கக்கூடிய சத்தியம், இவனுக்கு நன்மை பயக்கக்கூடிய சத்தியம். இந்த ரூலை எதுக்கு போட்டாங்க? வெறும் ரூலுக்காக அல்ல. வீட்டில் எதுக்கு ரூல் போடுறாங்க? அப்பா அம்மா எதுக்கு ரூல் போடுறாங்க? ரூலை போடணுமேன்றதுக்காக அல்ல. அந்த ரூல் மூலமாக சில பயன்கள் இருக்கிறது. அதான் சத்தியம். அதை அதைத்தான் சத்தியம்ன்றாரு. அப்போ அதை பார்க்கறது இல்லை இவங்க. இந்த ரூலை பார்த்துட்டு விளங்கிக்காம, சத்தியத்தை விளங்கிக்காம என்ன பண்ணிடுறாங்க? இந்த ரூலை கடைப்பிடிக்கிறாங்க, ஆனால் சத்தியத்தை கடைப்பிடிக்கல. சத்தியத்தினுடைய பயனை அவர்கள் அடைவதில்லை.
அப்போ சட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சிட்டாங்க, ஆனால் சத்தியத்துக்கு கீழ்ப்படியலை. சத்தியத்தினால் அவர்களுக்கு எந்த பயனும் அவர்களுக்கு உண்டாகவில்லை. இப்போ அவர் சொல்கிறாரு, நீ சட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சினா முழு இருதயத்தோடு கீழ்ப்படியணும், விரும்பி அன்பினால் கீழ்ப்படியணும், ஆண்டவரை நேசிக்கிறபடினால, ஆண்டவருக்கு நன்றி உள்ளவனா நீ இருக்கிறபடினால கீழ்ப்படியணும். இதனால் உனக்கு ஏதாவது ஆதாயம் உண்டாகணும்னு சொல்லி இதனால் கத்தரை பிடிச்சி கையை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்து ஏதாவது வாங்கிடலாம், என்னத்தையாவது அவரை இம்ப்ரெஸ் பண்ணி அவர்கிட்ட கெஞ்சி அழுது இழுது தொங்கி என்னத்தையாவது பெற்றுக்கொள்ளலாம்னு நினச்சின்னா நடக்காதுன்றாரு. அது நீ கீழ்ப்படியாமற் போனதற்கு சமம் என்கிறார். அதுதான் இதனுடைய அர்த்தம். நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? எந்த விதத்தில் இவங்க கீழ்ப்படியாமல் போக போகிறாங்க? இப்போ இவங்க இந்த நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய ஆரம்பித்தாங்கன்னா சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போக போகிறாங்க. ஏன்னா அவங்க பயமுறுத்தி இதெல்லாம் செய்யலைன்னா உனக்கு தேவ தயவு கிடைக்காது, உனக்கு மோட்சம் கிடைக்காது, உனக்கு ரட்சிப்பு கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பயந்து இவங்க செய்ய போகிறாங்க. அப்போ சட்டத்தை கடைப்பிடிப்பாங்க, ஆனால் சத்தியத்தை அவங்க கடைபிடிக்க போகிறதில்ல. சத்தியத்தினால் அவர்களுக்கு எந்த பயனும் உண்டாக போகிறது இல்லை. ரெண்டாவது இதனுடைய அர்த்தம் என்ன? அதாவது எதையாவது ஒன்று செய்கிறதன் மூலமாக, நற்கிரியின் மூலமாக கர்த்தருடைய தயவை நான் பெற்றுக்கொள்ள முடியும்னு நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா, நீங்கள் உண்மையாகவே அந்த பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாதது போல தான் அது. ஏன் அது கீழ்ப்படியாதது போலன்னு சொல்ல நீங்கள் சொல்லலாம், என்ன யார் செய்கிறேன், செஞ்சால் கூட கீழ்ப்படியாது போல தான் எப்படி சொல்லலாம் நீங்கள் அப்படின்னு கேட்கலாம். சொல்கிறேன், எதுக்கு கீழ்ப்படியாது போலன்றேன். சட்டம் சொல்கிறது செய்கிறீங்க, ஆனால் மனசார செய்யலை, அதை உள்ளே எதிர்க்கிறீங்க, உள்ளே விரும்பலை, கசப்பில் செய்கிறீங்க. அது வந்து கீழ்ப்படியாததுக்கு சமம் அப்படிங்கிறேன். ஏன்னு கேட்குறீங்க? நான் சொல்கிறேன், ஏன் தெரியுமா? அது அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதே உங்களுக்கு இன்னும் புரியலை, நீங்கள் அதை கேட்கவே இல்லை. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு இன்னும் காது கொடுத்து கூட கேட்கல. ஒரு உதாரணம் சொல்கிறேன். கோல்டன் ரூல்னு ஒன்று இருக்கு இல்லையா? மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் அந்த மலைப்பிரசங்கத்தின் கடைசியில் வருது. மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். இது கோல்டு எல்லாருக்கும் தெரியும், உலகத்தில் இருக்க எல்லாருமே சொல்லுவாங்க, do unto others what you would have them do to you. உங்களுக்கு நீங்கள் மற்றவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, எப்படி உங்களை நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி மற்றவங்களை நடத்துங்க. இதை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக எடுத்துக்கிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு இந்த இயேசு வேணாம், இந்த கிறிஸ்தவம் வேணாம், இந்த பைபிள் வேணாம், இந்த சிலுவை வேணாம், ஒன்றும் வேணாம்யா, எனக்கு இது ஒன்று போதும், கோல்டன் ரூல், நான் கோல்டன் ரூல் படி போகிறேன். மற்றவர்கள் நம்ம எப்படி நடத்தணும்னு நம்ம விரும்புகிறோமோ அதுபடி நம்ம அவங்கள நடத்தணும், அதுதான் கோல்டன் ரூல், அதன்படி நான் வாழுகிறேன். நான் சொல்கிறேன், அந்த ஆளுக்கு ஒன்றுமே வழங்கலைன்றேன். அது என்ன சொல்லுதுன்னே விளங்கலை. என்ன சொல்லுதுன்னு மட்டும் அவர் விளங்கிட்டு இருந்தாருன்னா என்ன விளங்கியிருப்பார்? அவர் காது கொடுத்து கேட்கல சரியா, அது என்ன முழு அர்த்தத்தோட கேட்கல. ஏன்னா இயேசுவே சொல்கிறார் இல்லையா, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாகன்னு வேதம் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கன்றாரு. ஆ கேட்டுருங்க கேட்டிருக்கன்றாங்க. நீ சரியாக கேட்கலங்கிறாரு. என்ன சொல்கிறாரு? ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. அதைத்தான் அது சொல்லுது. இவன் என்ன எப்படி கேட்குறான்? அதை செஞ்சியா செய்யலையா, என்னைக்காவது விபச்சாரம் பண்ணியிருக்கியா நீ அப்படின்னு அவன் காதில் உள்ள சொல்ல, நீ சரியா கேட்கலப்பா. கட்டளை சொல்றது வந்து உள்ளத்தளவில் இச்சித்தனா கூட விபச்சாரம் செய்ய செய்தாச்சுன்றாரு. கொலை செய்யாதிருப்பாயான்னு அவனுக்கு ஐயோ நான் செய்யலைங்க, நம்ம ஊரில் எத்தனை பேர் கொலை செய்கிறாங்க, நூற்றுக்கு ஒரு ஆள் கூட கிடையாது. அப்போ எல்லாரும் ரொம்ப இப்போ யோக்கியர்னு சொல்லிடலாமா? அதனால் செய்யலை செய்யலைன்றுவாங்க நிறைய பேர். ஆண்டவரை கேட்டால் சொல்கிறாரு, இல்லை இல்லை உனக்கு சரியாக காதில் விழல. என்ன கேட்குற, கோபம் வந்திருக்கா உனக்கு, உன் சகோதரனை முட்டாள்னு கூப்பிட்டுருக்கிறியா? அப்போ கொலை செஞ்சதுக்கு சமம் அதுன்றாரு. ஏன்னா அங்கேருந்து தான் வருது கொலை. இதை கட்டுப்படுத்தலாம் கொலை நிச்சயமாக நடக்கும். கொலை செய்கிறத தடுத்து நிறுத்துறது இது இல்லை, கோபத்தை தடுத்து நிறுத்தணும், முட்டாள்ன்ற பேச்சை தடுத்து நிறுத்தணும். அப்போ கொலையும் பின்னால் வராது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் போதிக்கிறார். அப்போ மற்றவர்கள் நம்ம எப்படி நடத்தணும்னு விரும்புகிறோமோ அதன்படி நம்ம அவர்களை நடத்தணும்னு சொல்கிறது காதில் சரியாக விழலை. நான் அதன்படி செய்கிறேனாக்கா அதன்படி வாழ்கிறேனான்னு சொல்கிற ஆளுக்கு காதில் சரியாக விழலைன்னு அர்த்தம். சரியாக விழுந்திருந்ததுன்னா என்ன புரிஞ்சிருப்பான் அவன்? ஒன்று, முதல்ல அவன் புரிஞ்சுக்கொள்கிறது என்ன தெரியுமா? ஐயோ என்னால் அது செய்ய முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கொள்வான். ஏன்னா நீங்கள் மனசாட்சியில் கை வச்சு சொல்லுங்கள், உலகத்தில் யாராவது இதை என்றைக்காவது செஞ்சு பார்த்துருக்கீங்களா? தனக்கு ஒருத்தர் செய்யணுங்கிறது போல் மற்றவர்களுக்கு செய்கிறத பார்த்துருக்கோமா? நம்ம கிட்ட கூட வர முடியாது. மனதார அப்படி செய்ய மாட்டாங்க. தங்களுக்கு செய்கிற அதே மாதிரி சும்மா இப்போ கதை பேசக்கூடாது, சும்மா அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. பாருங்கள், நமக்கு என்ன செய்வோமோ, நமக்கு என்ன செய்யணும் மற்றவங்கன்னு விரும்புகிறோமோ அது மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறோமா? செய்யவே முடியாது. எந்த மனுஷனும் அதை செய்கிறதே கிடையாது, செய்ததே கிடையாது. அப்போ இதை கேட்குறவனுக்கு சரியாக காது கொடுத்து கேட்டிருந்தானா என்ன விளங்கியிருக்கும்? ஐயோ எனக்கு செய்ய முடியாதே அப்படின்றது விளங்கியிருக்கும். இன்னொன்று விளங்கியிருக்கும், எவனும் செய்ததே கிடையாதுங்கிறதும் விளங்கியிருக்கும். என்னால் செய்ய முடியாது, எவனுமே செய்தது கிடையாது, கிட்ட கூட வந்தது கிடையாது செய்கிறதுக்கு. மூணாவது இன்னொன்று விளங்கியிருக்கும், அப்போ என்னை இந்த அவல நிலையிலிருந்து, இந்த பாவ நிலையிலிருந்து என்னை விடுவிப்பது யார்? அப்படி செய்யக்கூடியவனாய் என்னை மாற்றக்கூடியவர் யார் எனக்கு ஒரு ரட்சகர் தேவை என்கிறதையும் அது அறிவிச்சிருக்கும். இப்படிதான் நியாயப்பிரமாணம் வேலை செய்து பாருங்க. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது நோக்கமே அதுதான். இவங்க நினச்ச மாதிரி இல்லை. இவங்க வாசிட்டு கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக, தகப்பனி தாயாக, ஆ எல்லாம் பண்ணிட்டேங்க கரெக்டாக, ஒன் டூ த்ரீ ஃபோர் எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன். கே கேட்கவே இல்லையன்றார். உனக்கு காதிலே விழலையே, உள்ளேயே ஏறலையே, விளங்கவே இல்லையேங்கிறாரு. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்க. சரியா விழவே இல்லைன்னு அர்த்தம், உள்ளே இறங்கவே இல்லைன்னு அர்த்தம். இன்னொன்று, இந்த மோட்டிவேஷன் தான் ரொம்ப முக்கியம் பாருங்கள். உள்ளத்தில் இருக்கிற மோட்டிவேஷன் தான் வித்தியாசத்தை உண்டாக்குது. இதை புரிஞ்சுக்கிறதே இல்லை நிறைய பேர். பாருங்கள், ஒரு கொலை கொள்ளை இப்படிலாம் செஞ்சு பெரிய குற்றவாளியாக இருந்த ஒரு ஜெயிலுக்கு போய் அங்கே போய் ஏதோ திருந்தி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஏதோ மாற்றப்பட்டவனாக வெளியே வரான் அப்படிலாம் சாட்சியெல்லாம் கேட்டிருக்கேன் நான். சிலர்லாம் சொல்கிறத அற்புதமாக இருக்கும். டே அப்பா எப்படி இருந்தாலும் எப்படி ஆயிட்டானே அப்படின்னு நம்ம ஆணு வாயை பழக்கிறோம், பார்க்குறோம், மாற்றம் க்ளீனாக தெரியுது. அதே நேரத்தில் நல்ல டீசெண்டான குடும்பத்தில் வளர்ந்து இந்த மாதிரி அக்கிரமெல்லாம் பண்ணாமல், யாரையும் கொலை செஞ்சது கிடையாது, அடித்தது கூட கிடையாது, திட்டினது கூட கிடையாது, கெட்ட வார்த்தையில் பேசினது கிடையாது, ஒன்றும் செய்தது கிடையாது, எந்த இதுவும் பண்ணது கிடையாது, எந்த தப்பும் பண்ணது கிடையாது. டீசெண்டான ஒரு வாழ்க்கை அப்படி வாழ கற்றுக் கொடுத்துருக்காங்க அவனுக்கு. நல்லா வாழ்ந்துருக்கிறான். அந்த மனுஷன் சொல்கிறான், நான் உள்ளத்தில் ரொம்ப பொல்லாதவனாக இருந்தேன், நான் இன்றைக்கு ஆண்டவராக ஏற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டு நான் இன்றைக்கி ரட்சிப்பை பெற்றிருக்கிறேன்றான். அவனை நம்ம உத்து பார்க்குறோம், என்னய்யா நேற்று இருந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறான் அவன், எப்போ இருந்தவன் நல்ல டீசெண்டான ஆளாச்சு, அவன் ஒன்றும் பெரிய தப்பு பண்ண, அவன் குடிக்கிறது இல்லை, அவன் எரிக்கிறது இல்லை, அவன் ஒன்றும் பண்ணுறது இல்லை, அவன் அதே மாதிரி தானே இருக்கிறான், அவன் என்ன பெரிய மாற்றத்தை அடைஞ்சிட்டான்றான், அவனுக்குள்ளே என்ன பிரச்சனை இருந்தது, எப்படி அவன் மாற்றத்தை அடைஞ்ச, மாற்றத்தை ஒன்றும் காணலையே அப்படின்றாங்க. என்ன விலகல் அவங்களுக்கு இப்படி சொல்கிறவங்களுக்குன்னா, மாற்றம் என்கிறது வெறும் வெளிப்புறத்தில் ஏற்படுறது கிடையாது. மாற்றங்கிறது எங்கே இருக்குது? என்ன காரணத்தினால் ஒன்றை செய்கிறோம். இவன் ஒழுங்காக கோயிலுக்கு போயிட்டுருக்கான், பைபிள் வாசிக்கிறான், ஜெபம் பண்ணுறான், எல்லாம் சொல்கிற கட்டளையின்படியெல்லாம் நடக்கிறான், தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுறான், பொய் சாட்சி சொல்கிறது இல்லை, கொலை செய்கிறது இல்லை, விபச்சாரம் பண்ணுறது இல்லை, இச்சிக்கிறது இல்லை, இதெல்லாம் பண்ணுறது இல்லை, எல்லாம் கரெக்டாக செஞ்சுக்கிட்டே வர்றான். ஆனால் எதுக்காக செய்கிறான்? அங்கே தான் மாற்றம். எதுக்காக செய்கிறான்? ஆண்டவர் பேரில் எனக்கு அன்பு, அவர் என்னை நேசித்து என்னை ரட்சித்திருக்கிறாரு, பாவியாக இருந்த என்ன எனக்காக அவர் பாவமாகி சாபமாகி என்னை மீட்டு கொண்டார், இப்படி அவர் எனக்கு எனக்காக உயிரையே கொடுத்து எனக்கெல்லாம் செஞ்சிருக்கிறாரு. ஆகவே இப்பேற்பட்ட அன்புக்கு ஈடாக நான் என்ன செய்வேன்? ஆகவே நான் இப்படி வாழ நான் தீர்மானித்து என்னுடைய அன்பை அவர் மேலே வச்சிருக்கிற அன்பை நான் இப்படி காட்டுகிறேன் அப்படின்னு இல்லையா?
இந்த உள்ளே இருக்கிற மோட்டிவேஷன் இருக்குது பாருங்கள், அங்கே தான் வித்தியாசம். உள்ளே இருக்க மோட்டிவேஷனில் வித்தியாசம். இதை நிறைய பேர் உணர்றதே கிடையாது. நிறைய கிறிஸ்தவர்கள் இதை யோசித்து கூட பார்க்கறது கிடையாது பாருங்கள். உள்ள மோட்டிவேஷன் மாறி இருக்குது. வெளியே பெரிய நடக்கையில் மோசமான காரியங்கள் ஒருவேளை ஒரு ஆளுக்கு இல்லாமல் இருக்கலாம். நல்லது செய்கிறவங்க கூட, ஒழுங்காக கோயிலுக்கு போகிறவங்க கூட நிறைய இடத்துல திருந்த வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கோயிலுக்கு போகிறதே தப்பான காரணத்துக்காக. போகலன்னா மோட்சம் போக மாட்டோன்னு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க, நீ போக மாட்டே, இயேசு வந்தால் நீ எப்படி போவேன்னு. சில இடங்களில் வாரந்தோறும் இதுதான் நடக்குது. நீ எப்படி போவ, நீ எங்கள் கூரைக்கு மேலே கூட உன் ஜபம் போகாது, உன் ஜபம் கேட்கப்படாது. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ஜபம் கேட்கப்படாதுன்றது நல்லா ஆழமாக பதிஞ்சிருச்சு. நீங்கள் கேட்கலாம், எப்படி உங்களுக்கு அவ்வளோ ஷோராக தெரியும்? நல்லா தெரியும் எனக்கு. ஏன்னா ஆயிரக்கணக்கான லெட்டர் எழுதுறாங்களே ஊழியக்காரங்களுக்கு, ஆயிரக்கணக்கான லெட்டர். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஏன் நீங்கள் ஜெபம் பண்ண மாட்டீங்களான்னு ஒருத்தர் கேட்டேன் நான். எத்தனை தடவை கேட்டிருக்கேன், எத்தனை பேர் நீங்கள் ஜெபம் பண்ண மாட்டீங்களா? இல்லை நீங்கள் ஜெபம் பண்ணுங்கய்யா. நான் ஒருத்தர் கேட்டேன், ஏன் நீ ஜெபம் பண்ண கிடைக்காது அவனுக்கு? இல்லைங்க, வரம் பெற்ற தேவதாசர்கள் ஜெபம் பண்ணால் அது வேறு, நம்ம ஜெபம் பண்ணாலாம் கிடைக்குமா? நம்ம வந்து ஆண்டவருக்கு முன்னால் அவ்வளோ பெரிய இது கிடையாது. அப்போ அந்த அளவில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ சொல்லி வச்சுருக்கிறாங்க, நீ ஜெபம் பண்ணால் கிடைக்காதுங்கிறது. எப்படி இருக்குது பாருங்க. அப்போ உள்ளே இருக்கிற மாற்றம். இப்படி போதிச்ச உடனே நீ ஜெபம் பண்ண கிடைக்காது அப்படிலாம் சொன்ன உடனே அவங்க வந்து இப்போ கஷ்டப்பட்டு ஒழுங்கான வாழ்க்கையை வாழ பார்க்குறாங்க. ஒழுங்காக கோயிலுக்கு போய் ஒழுங்காக ஜெபம் பண்ணி, ஒழுங்காக பைபிளை வாசித்து, ஒழுங்காக உபவாச கூட்டத்துக்கு வந்து ஒழுங்காக எல்லாம் பண்ணி, இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு எப்படியாவது ஆண்டவர் அப்பாவது நம்ம ஜெபத்தை கேட்பாரா, அப்பாவது ஏதாவது தயவு பண்ணுவாரா, அப்பாவது வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் பண்ணுறாங்க, அதை அன்பினால் இல்லை, வேலை ஆகணும் அவங்களுக்கு. பாஸ்டர்களுக்கு கேளுங்க சொல்லுவாங்க. சிலர்லாம் வந்து சர்ச்சை உள்ள நுழையும் போதே சொல்லலாம், நீங்கள் ஏதோ பிரச்சனை பொழுது தான் வர்றாங்க. பிரச்சனை இல்லைன்னா வரமாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. சரியான பிரச்சனையில் போய் சிக்கன பிறகு தேடி வருவாங்க. ரொம்ப பயபக்தியாக ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு வந்து ரொம்ப கையை கூப்பிக்கிட்டு கண்ணீர் விட்டு ஆண்டவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ பிரச்சனை அதனால வந்திருக்கிறாங்க. பிரச்சனை முடிஞ்சோடனே திருப்பி போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆண்டவரை கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு ஏதோ ஆதாயம் தர்றதுக்கு தான் ஆண்டவர்கிட்ட வர, ஆண்டவரை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆண்டவர் அன்பு கூறுறது இல்லை, ஆண்டவர் மேலே இருக்கிற அன்பின் நிமித்தமாக நம்ம வாழ்க்கையே வேறு விதமாக இருக்கணுன்ற அதை யோசிக்கிறது இல்லை. எப்பாவது ஏதாவது தேவைன்னா போய் அவர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் கெஞ்சி கெஞ்சி அழுது கண்ணீர் விட்டு, இல்லை யாரையாவது கண்ணீர் விட சொல்லி, அதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே, நான் உனக்காக கண்ணீர் விடுறேன்றதுக்கு அப்படிப்பட்ட ஆள்கிட்ட சொல்லி நீங்கள் எனக்கு கொஞ்சம் கண்ணீர் விட்டு எனக்கு கொஞ்சம் ஏதாவது பதிலை வாங்கி தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவாங்க. சரி, அப்போ மோட்டிவேஷன் தான் எல்லாத்துக்கும் காரணம். மோட்டிவேஷன் தான், மோட்டிவேஷனில் தான் வித்தியாசம் உண்டாகுது. சரி, ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. புளிப்புள்ள கொஞ்சம் மாவானது பிசைந்த மாவானது உப்ப பண்ணும். ஏன் சொல்கிறாரு? இந்த உபதேசம் வந்து புளிப்புள்ள மாவு மாதிரி. இதை கொண்டு போய் சபைக்குள்ளே கொஞ்சம் கொண்டாந்தா உள்ள எந்த உபதேசத்தை, இந்த நியாயப்பிரமாணத்தை கடைபிடி, இதனால கர்த்தர் உனக்கு தயவு காட்டுவார், இதுதான் உன்னை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரும், இயேசு விசுவாசத்தை பத்தாது, இயேசு ப்ளஸ் இதெல்லாம் செய்யணும், இயேசு ப்ளஸ் இதை கழட்டு, இயேசு ப்ளஸ் இதை போடு, இயேசு ப்ளஸ் இது, இந்த இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இதை உள்ளே விட்டிங்கன்னா புளிப்புள்ள கொஞ்சம் மாவானது, அதுதான் புளிப்புள்ள மாவுன்றாரு, பிசைந்த மாவு அனைத்தையும் உப்ப பண்ணும். இது ஈஸ்ட் மாதிரி, அது கொஞ்சம் வச்சிங்கன்னா அவ்வளவும் உப்பி போயிடும், அவ்வளவும் புளிச்ச மாவாயிடும். சொல்கிறார் பாருங்க, நீங்கள் வேறு விதமாய் சிந்திக்க மாட்டீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் உங்களை குறித்து நம்பிக்கையாக இருக்கிறேன். நீ வேறு விதமாக சிந்திக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. உங்களை கலக்குகிறவன், இங்கே ஒரு ஆளையே குறிப்பிடுறார், யாருன்னு சொல்லலை, நமக்கும் தெரியல யாருன்னு, யாரோ ஒருத்தன் வந்திருக்கிறாங்க, இவருக்கு தெரியுது. உங்களை கலக்குகிறவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் தனக்கேற்ற ஆக்கினையை அடைவான். சொல்கிறார், இது வந்து தண்டிக்க தகுந்த ஒரு குற்றம், அவன் தனக்கேற்ற ஆக்கினையை அடைவான் என்று இங்கே சொல்கிறார். அதாவது இவர்களை வந்து எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி, எப்படியோ இதுதான் சரியான வழின்னு கன்வின்ஸ் பண்ணி அந்த வழிக்குள்ளே கொண்டு வர பார்க்குறான். சொல்கிறார், இது ஒரு கேன்சர் மாதிரி, இது உள்ள உள்ளே விட்டிங்கன்னா பரவிடும், இது சபையை அழிச்சிரும், கொன்னுடும் அப்படிங்கிறார்.